வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் ரோஹித் ஃப்ரம் Rohith Facts. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது sabarimala சீசன் ஆரம்பிச்சிச்சு, கார்த்திக் மாசம் ஆரம்பிச்சிச்சு. இதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆன்மீகமும் அறிவு பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நம்ம Ayyappan மாசத்துல எதுக்கு Ayyappan பக்தர்கள் வந்து thulasi mani மாலையை அணிறாங்க? ஏன்னா பொதுவாகவே துளசில மகாலட்சுமி வந்து வசிக்கிறாங்க. அதாவது நம்ம மகாவிஷ்ணுவும் சிவனும் சேர்ந்ததுன்னா நம்ம Ayyappan. மகாவிஷ்ணுவோட மார்புல மகாலட்சுமி இருப்பாங்க. அதனால நம்ம மார்புல படுற மாதிரி thulasi mani மாலை அணிறோம். இது வந்து ஆன்மீகம். அதாவது நம்ம ஏன் மார்புல படுற மாதிரி thulasi mani மாலை போனோம்னா, அது வந்து அதாவது நம்ம கார்த்திகை மாசம், அதாவது நவம்பர் டு ஜனவரி வரைக்கும் ஃபுல்லா குளிர்காலமா இருக்குங்க. அதனால பக்தர்கள் வந்து காலையும் மாலையும் தவறாம பச்சை தண்ணி குளிப்பாங்க. அதனால நம்ம மார்புல படுற மாதிரி போட்டோம்னா அங்க மகாலட்சுமி இருப்பாங்க. நம்மளுக்கு அப்படியே பொதுவாக இயற்கையை போட்டு சொன்னாலும் நம்ம துளசியில ஹீட்டை கிளம்புற சக்தி இருக்கா, அதனால நம்மளுக்கு எதுவும் கோல்டு காஃப் வராம அது சூட்டை கிளப்பி நம்மளுக்கு எதுவும் வராம பாத்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களுக்கு விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஆன்மீகம் அறிவியலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் போடுங்க. அது வரைக்கும் bye from Rohith Facts. Thank you.